Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. lal salaam மூவி ஓடிடியில் ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். சன் நெக்ஸ்ட் ஆப்பில் அதை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவங்க தான் வந்து அதை கைப்பற்றிருக்காங்க. சன் நெட்ஒர்க் தான் அதை வாங்கியிருக்காங்க ஓடிடியை பொறுத்த வரைக்கும். இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓடிடியில் நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்குது அந்த படத்துக்கு. அதுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்போ சன் டிவி என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, லால் சலாமை வெகு விரைவிலே சன் டிவியில் ஒளிபரப்ப போகிறாங்க. சன் டிவியில் முதல் முறையாக டிவி டெலிவிஷன் ப்ரீமியம்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா கொண்டு வர போகிறாங்க. அநேகமாக அது ஆகஸ்ட் பதினஞ்சு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேபி அதுக்கு முன்னாடியே கூட கொண்டு வரலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கூடி சீக்கிரமே நம்ம வந்து lal salaam பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டிவிலே பார்க்க போகிறோம். அதற்கான எல்லா ஏற்பாடும் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் இப்போ பண்ணியிருக்காங்க. கம்மிங் சூன் அப்படின்ற மாரி அவங்களுடைய சைட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு தெரிவிச்சிருக்காங்களாம். அடுத்தது ஒரு ரூமர்ஸ் இன்னைக்கு காலையிலேருந்து ரொம்ப வைரலாக போயிருக்கு. ஒரு போஸ்டர், அதாவது கூலி படத்துடைய ஒரு போஸ்டரு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா சைனீஸ் மொழியில் கூலின்னு போட்டு அந்த வெர்ஷனில் அந்த ஃபாண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போஸ்டர் வந்து வைரலாக எனக்கு படம் வந்து சைனாலேயும் ரிலீஸ் ஆக போகுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது நிறைய பேர் என்கிட்ட வந்து அது பர்சனலாகவும் கேட்டு இருந்தீங்க, படம் வந்து சைனாவில் ரிலீஸ் ஆகுதா கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் விசாரித்து பார்த்த வரைக்கும் படம் சைனாவில் ரிலீஸ் ஆகலை. சன் பிக்சர்ஸ் இப்போதைக்கு அந்த ஒரு முன்னெடுப்பு இப்போதைக்கு எடுக்கலை. அவங்களுக்கு அந்த பிளானும் இப்போதைக்கு இல்லை. விஷயம் என்னன்னாக்கா சைனாவில் அவ்வளோ ஈஸியாக ரிலீஸ் பண்ண முடியாது. அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. சன் பிக்சர்ஸ் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறது இப்போ ஓவர்சீஸில் மட்டும்தான். ஸோ சைனா கிடையாது. பொதுவாகவே சைனீஸ் மொழியில் வந்து நம்ம படங்கள் டேரெக்டாக உடனே ரிலீஸ் ஆகுது. அது கொஞ்ச நாள் கழிச்சு தான். இந்தியன் மூவிஸ் எதுவாக இருந்தாலும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த படம் நல்லா போகும் பட்சத்தில், படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் தாறுமாறாக அடிக்குது, வேறு லெவலில் கலக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அதுக்கப்புறமேட்டா இதுக்காக ஸ்பெஷலாக அங்கே பர்மிஷன் வாங்கி டப் செய்யப்பட்டு அதுக்கப்புறமேட்டா தான் கொஞ்சம் லேட் ரிலீஸாக பண்ணுவாங்க சைனீஸை பொறுத்த வரைக்கும். அது நம்ம இந்தியன் மூவிஸுக்கே இருக்கக்கூடிய ஒரு சாபக்கேடுன்னு கூட சொல்லுவேன் நான். டேரெக்டாக எந்த ஒரு மூவியும் உடனே இங்கே ரிலீஸ் ஆகிற அதே தேதியில் அங்கே ரிலீஸ் ஆகிறது ரொம்ப ரொம்ப அது வந்து ரேரான ஒரு விஷயம். ஏதோ ஒன்று ரெண்டு படங்கள் மேபி அதை நடந்திருக்கலாம். மற்றபடி எந்த படத்துக்கும் அப்படி நடந்திருக்கிறது வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் இது வந்து சைனீஸில் இப்போவே ரிலீஸ் ஆகுது ஆகஸ்ட் பதினாலாம் தேதின்னு கேட்டாக்கா அது வந்து வெறும் வதந்தி தான். யாரும் அதை நம்ப வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ்.